யான வித்துளே முளைத்தெழும் அற்புத.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்களே, ஆன்மீக பெரியோர்களே, தமிழன்னையாம் தாமிரபரணிக்கு தினந்தோறும் நடைபெறும் நித்திய தீப ஆரத்தியில் இன்றைய சங்கல்பதாரர்களான திரு சிவமூர்த்தி ரோஹிணி, திருமதி விஜி பரணி, செல்வன் மோஹித் பாலாஜி பூரம், செல்வி தான்யாஸ்ரீ பூராடம், திரு முருகன் சுவாதி, திருமதி காயத்ரி முருகன் உத்திராடம், செல்வன் விஸ்வா பூராடம், செல்வன் விஷால் ரோஹிணி இவர்கள் இக வர நல்வாழ்வுக்காகவும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வேண்டி தாமிரபரணி தாயிடம் வேண்டுதல் விண்ணப்பம் வைத்து இந்த தீப ஆரத்தியை இனிதே துவக்குகிறோம். திருச்சிற்றம்பலம்.